கூலி ஆல் சென்டர்லேயும் இந்த ப்ரீ புக்கிங் இருக்குது பாருங்கள், வெளுத்து வாங்கியிருக்குன்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த ப்ரீ புக்கிங்லேயே 300 கோடி அடிக்கும் அப்படின்னு ஒரு ட்ரேடிங் சென்டர் சொல்கிற தகவல் வந்து. இதெல்லாம் தாண்டி கேரளா சம்பவத்தை தான் யாராலையும் மறக்கவே முடியல. ஆனால் இது எல்லாம் மீறி வந்து இந்த ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, எப்போ அவங்கள புரிஞ்சிக்கவே முடியலப்பா. என்ன நீங்கள் வந்து முந்த நாள் இந்த வரலட்சுமி விரதம், அதுக்கு நிறைய பேர் பூஜைலாம் பண்ணியிருந்தாங்க, இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த வரலட்சுமி விரதத்துக்கு உபேந்திரா அந்த இதுவெல்லாம் பட்டு வேட்டிலாம் கட்டினதெல்லாம் பண்ணிக்கிட்டு அவங்க மனைவி நடிகை பிரியங்கா திரிவேதி, இப்போ பிரியங்கா உபேந்திரான்னு நினைக்கிறேன், அவங்க கூட உட்காந்து அப்படியே அந்த வரலட்சுமி பூஜை பண்ணுறாரு. அந்த பூஜையை வந்து தன்னுடைய அந்த ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தார். போட்ட உடனே கீழே மல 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 மலன்னு ஒரே கமெண்ட்ஸு, கவலைப்படாதீங்க, பூஜையை நல்லா பண்ணுங்க, நல்லா வேண்டிங்க, தலைவரோட படம் 1000 கோடி அடிக்கும், உங்கள் வேண்டுதல் அதுதானே உபேந்திரா அப்படின்னு கேட்குறாரு. ஏறக்குறைய அவர் ஒத்துக்கிட்டு கூட இருப்பார் பொழுது. எங்கே போனாலும் இந்த அளவுக்கு வந்து ஒரு கொண்டாட்டமான ஒரு விஷயமா இருக்குது. உபேந்திரா நிறைய இன்டர்வியூவில் சொன்னது என்னன்னா, நான் வந்து 50 வருஷமா ரஜினிகாந்த் அவர்களை ஃபாலோ பண்ணிட்டு வரேன், 50 வருஷமா அவரை பின்தொடர்ந்து வரேன், 50 வருஷமா அவருடைய ஸ்டைலை வந்து நான் வந்து காப்பி அடிச்சுட்டு வரேன், அவருடைய மேனரிசத்தை பல படங்கள்ல பலருக்கு தெரியாம நான் பயன்படுத்தியிருக்கேன், நான் அப்படி ஒரு பயங்கரமான rajinikanth fan நான். இந்த 50 வருஷமா அவர் அப்படியே தான் இருக்காரு. ஆனால் அவருக்கான மாசுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது நாளுக்கு நாள் எகிரிக்கிட்டே போகுது. நான் பார்க்குறேன், நான் அதுவும் எங்க பெங்களூர்ல இருந்து வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் ஒரு பெரிய ராஜாங்கமே நடத்திக்கிட்டு இருக்க அவர், அந்த தன்னடக்கம், அந்த ஸ்பாட்ல அவர் நடந்துக்கிட்ட அந்த அந்த விதம் என்னெல்லாம் பெரிய ஆச்சரியமாகி போச்சு. ஏன்னா நான் இது வரைக்கும் அவர் கூட பெரிய அளவில் நான் வந்து பேசுனதில்லை, இது பண்ணதில்லை, கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இதெல்லாம் இருக்கு. ஆனால் அந்த கூலி ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்கும்போது அவருடைய எளிமை, அப்புறமா அந்த லைட்மேனை கூப்பிட்டு பேசுறது, சாதாரண ஆட்கள் வந்து அவங்ககிட்ட என்ன ஏதுன்னு சொல்றது, இவர் காலத்தில் இருந்த டெக்னீஷியன் கிட்ட வந்து மனம் விட்டு சில விஷயங்களை பேசுறது, இப்படி டவுன் டு எர்த் ஒரு நபரால் முடியுமான நிச்சயமா முடியாது, என்னாலே முடியாது. அதெல்லாம் விட கூலிக்கு அப்புறம் என்னுடைய ரேஞ்ச் வேற விதமா இருக்கும், நான் ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக மாறுவேன், அதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. நிறைய கூட இந்த ட்ரெய்லரை பார்த்துலாம் சொல்லியிருந்தாங்க. உபேந்திரா வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனில் வராரு, பழைய தீப்பட ரஜினி வந்து வாயில பீடியை வச்சுட்டு வராரு இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு சம்பவம், நண்பனாக இருக்கலாம் அல்லது வந்து தம்பியாக இருக்கலாம், இவருக்கு ஏதாவது உதவி பண்ணலாம், அப்படி வந்து அந்த சீன் வந்து பெரும் மாசாக இருக்கும். கர்நாடகா இல்லை இந்தியாவிலே அதை கொண்டாடிடுவாங்க. நான் தமிழ் சினிமாவில் ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு நடிகராக மாறுவேன் அப்படின்னு ஆல்ரெடி அவர் நம்ம கூட சொல்லியிருக்கோம். விஷால் கூட சத்தியம்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அது அதன் பிறகு ஏன் தெரியல அந்த சத்தியம் படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை.
இந்த படத்துக்கு அப்புறம் நான் வந்து கவனிக்கக்கூடிய ஒரு நடிகராக மாறிடுவேன் அப்படின்னு. பிரியங்கா திரிவேதி அவங்க ஒய்ஃபு தமிழில் நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து அஜித் கூட ராஜான்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் வந்து அஜித் வந்து தயிர் சாதம் தயிர் சாதம் கேலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு பக்கம், எங்கள் வீட்டுக்கார் வந்து அங்கே நடிக்கிறாரு, நான் ரஜினி சாரோட மிகப்பெரிய ஃபேன், நான் தமிழில் நடிக்கும்போது அவர் கூட ஒரு படம் நடிக்க மாட்டேன் நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்க. இந்த கர்நாடகான்னு சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு விஷயம், தேட்டரில் நேற்று ஓப்பன் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த ஓப்பனிங் குறிப்பாக பல தேட்டர்களில் 2000, 1000, 500 டிக்கெட்டு தேட்டர்லேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு சோல்ட் அவுட்டு. அது என்னன்னா கன்னட சினிமாவில் எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. வந்து ஒரு டிக்கெட்டு 2000 ரூபாய் அப்படின்றது அந்த காலத்தில் அங்கே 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 மெகா ஸ்டார் ராஜ்குமார் அவர் படங்களுக்கு அந்த காலத்தில் நடந்திருக்கு. அது மாதிரி புக்கிங்லாம் கிடையாது. வந்து அப்போ வந்து பிளாக்ல வந்து விற்பாங்க. அப்போ ராஜ்குமார் படத்துக்கு பிளாக்ல அந்த காலகட்ட டிக்கெட் 3 ரூபான்னு வச்சுங்க, 2 ரூபான்னு வச்சுங்க. அப்போ 20 ரூபா, 25 ரூபா, 30 ரூபான்னு கொடுத்து வாங்குவோம். அப்படி ஒரு மாசம் ரஜினி படத்துக்கு இப்போ நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், தியேட்டர் ஓனர் ஒருத்தர் பதிவிட்டிருக்காரு கர்நாடகாவில், KGF 2ஓட புக்கிங்கை இந்த கூலி படம் வந்து முறியடிச்சிருக்கு. என்னன்னா KGF 2 80 ஸ்கிரீன்ல 44 நிமிஷத்துல 80 ஸ்கிரீன்ல ஓப்பன் பண்ணி 44 நிமிஷத்துல 10,000 டிக்கெட் புக் ஆயிருக்கு. இந்த கூலி படம் 66 ஸ்கிரீன்ல 37 நிமிஷத்துல 10,000 டிக்கெட். இது பெரிய சாதனை. அந்த அளவுக்கு மல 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 மலன்னு வச்சு தீட்டிட்டாங்கன்னு. எங்க அங்க சொல்லவே தேவையில்ல. ரஜினிக்கான ஃபேன்ஸ் வந்து வெறும் தமிழர்கள் மட்டும் கிடையாது, கன்னடர்கள், இந்தியர்கள், மலையாளிகள். அங்கே அது வந்து என்ன சொல்றது, எலக்ட்ரானிக் சிட்டி அது. அவ்வளோ பேர் அங்கே குவிஞ்சிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் டே பார்க்கணுன்ற ஒரு வெறி. இதுக்கும் 6:30 மணிக்கு தான் அதை ஓப்பன். தமிழ்நாட்டில் சொல்லவே தேவையில்ல. இன்னும் அந்த 9:30 மணி காட்சி இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் இன்னும் அதை ஸ்டார்ட் பண்ணல, துவங்கலை. எனக்கு தெரிஞ்சு அதை ஓப்பன் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு அவ்வளோ கெடுபிடி இருக்குதுங்க. வந்து ஆல்ரெடி பல்க் புக்கிங்லாம் ஓடிச்சுட்டாங்க. நீங்கள் அடுத்தடுத்த காட்சி, அடுத்த நாள் சுதந்திர தினம், அதுக்கும் ஃபுல்லு. தமிழ்நாட்டில் எத்தனை கோடி அடிக்குன்னு தெரியல அப்படின்னாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் படம் இந்த படம் வந்து குறிப்பாக தியேட்டர் ஓனர்கள் தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக மெட்ரோபாலிட்டன் சிட்டி இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த வார் 2 படத்தை நீங்கள் ஏன் சாமி எடுக்கலன்றாங்க. இப்போ சென்னையில் இருக்கிற ஒரு தியேட்டர் ஓனர் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு 2 ஸ்க்ரீன் தான் இருக்குது, 2 ஸ்க்ரீன்லையும் ரஜினி படம் தான் போட போகிறோம், ரஜினி படம் தான் போட்டிருக்கோம், இதை தவிர வேற எதுவும் கிடையாது, வார் 2லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். அது என்னதான் டாக்கு இருந்தால் கூட சரி, எங்களுக்கு வந்து ஒரு திருவிழா மாதிரி. உண்மையிலே தேட்டருக்காரங்க நான் சொல்றது என்னன்னா, அவங்களுக்கு ஒரு திருவிழா தாங்க வந்து. நீங்கள் ஒரு தேட்டரை நிர்வகித்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, அவங்கள வந்து பராமரிக்கிறது எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. கரண்ட் பில் கட்டுறது, நீங்கள் ஒரு 11 பேரோ 12 பேரோ இல்லைன்னு வச்சுங்க தேட்டருக்குள்ள, திரும்ப காசு திருப்பி கொடுத்துருவாங்க. அந்த 12 பேர் எதுக்குன்னா கரண்ட் பில் கட்டுறதுக்கான செலவாகும். அந்த கரண்ட் பில்லுக்கான செலவு அந்த 12 டிக்கெட்டு. ஆனால் நீங்கள் கிளம்பிடுவாங்க. அந்த நிலைமையில இருக்கிற தேட்டருக்கு ரஜினி படம் ஒரு திருவிழா என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. சம்பாதிக்கிட்டோம். தேட்டர் நல்லா இருந்தால் தாங்க சினிமா நல்லா இருக்கும். சினிமா நல்லா இருந்தால் தான் 1000 தொழிலாளிகள் நல்லா இருப்பாங்க. ரஜினி மாதிரியான படங்கள் நிறைய வரணும். ரஜினியே வருஷத்துக்கு 2 படம் நடிக்கணும் தான் பலருடைய விருப்பம்.
இதெல்லாம் தாண்டி இந்த வார் 2 படத்தை நாங்கள் போட மாட்டோம், அது என்னதான் கலெக்ஷன் வந்தாலும் சரி அப்படின்னு. வார் 2க்கே பார்த்தீங்கன்னா புக்கிங் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டு இருக்கு வந்து. அவங்க என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க. நம்ம ஒரு படத்தை குறைச்சலாம் மதிப்பிட முடியாது ரிலீஸ்க்கு முன்னாடி வந்து, அதில் தவறான ஒரு விஷயம். சென்னை மாதிரியான பெருநகரங்களில் மல்டிப்ளெக்ஸில் ஒரு 7-12 ஸ்க்ரீன் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரே ஒரு ஷோ வார் 2 கொடுத்துருக்காங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக அந்த கூலி மேலே கவனம் செலுத்திருக்கும் பொழுது நிறைய பேர் பேசுகிற விஷயம் என்னன்னா, என்னையாது இந்த மனுஷனுக்கு 74 வயசுல இப்படி ஒரு கலக்கிறாரே, அதுதாங்க பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். 74 வயசுல கலக்கிறாரே அப்படின்னு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரில் காக்கா கத்துச்சு, அப்புறமா வந்து விஜய்க்கு எதிராக வந்து ரஜினி பேசினாரு, அஜித்தை தூக்கி வச்சு பேசினாரு, இவரை வந்து கொண்டாடல. விஜய்க்கும் ரஜினிக்கு எந்த வாய்க்கா வரப்பு தகராறு இல்லைங்க. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லணும்னா, இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல வந்து, ரஜினிக்கும் விஜய்க்கும் ஒரே பிஆர்ஓ தாங்க. அவர் பேர் வந்து ரியாஸ் அகமது. நீங்கள் ரஜினி வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஃபங்க்ஷன் வரும்போது எங்கே வரும்போதும் அவரை ஒட்டி ஒருத்தர் டேக் போட்டுன்னு வந்துக்கிட்டே இருப்பார். எந்தெந்த படம் ரஜினி படம் ரிலீஸ் ஆகுதோ வரப்போகுதோ அந்தந்த கெட்டப்பில் இருப்பார். இப்போ கூலி பட கெட்டப்பில் இருக்கார். மிக தீவிர ரசிகர் வந்து அவர் பல படங்களுக்கு பிஆர்ஓ பண்ணியிருக்காரு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அவர் தான் பிஆர்ஓ. வெறும் சினிமாவுக்கு மட்டும் கிடையாது, அவர் நடத்துகிற பனையூரில் நடத்துகிற ஒவ்வொரு கட்சி மீட்டிங்க்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அவர் இருப்பார் வந்து. அதே கூட நிறைய பேர்லாம் சொல்லியிருந்தாங்க, சினிமா பிஆர்ஓ ஏன் அரசியலுக்கு வச்சிருக்காரு விஜய் அப்படின்னு. அது ஒருத்தர் பிடிச்சி போயிட்டார் ரைட்டு. இப்போ ரெண்டு பேருக்கும் இவர் இருக்கார் இல்லை, ரெண்டு பேருக்கும் தெரியாமலா இருக்கும். இப்போ ரஜினி சம்மந்தப்பட்ட விஷயத்தை விஜய் கிட்ட சொல்ல, விஜய் சம்மந்தப்பட்ட ரஜினி கிட்ட சொல்ல, அப்படி சொல்லக்கூடிய இடத்துல அவர் இல்லை, அதனால தான் வச்சிருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நீங்க வந்து ரஜினிக்கு பிஆர்வா இருக்கீங்க வேணான்னு இவர் சொல்லலாம், அவர் வந்து விஜய்க்கு பிஆர்வா இருக்கீங்க நீங்க வேணான்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கு இருக்கும்போது அப்போ ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல ஒரு நட்புல நல்ல ஒரு ரேப்போல தான் இருக்காங்க. அண்ணாமலை தம்பியும் ஆட வந்தேன்டா அப்படின்னு சொன்னதே வந்து ரஜினி வச்சுதான். விஜய் கட்சி ஆரம்பிக்க போகிறார் என்று மனசார வாழ்த்து வந்து ரஜினி தான். விரைவில் எலெக்ஷனை சந்திக்கும் போது ஒரு வாழ்த்து கடிதம் கொடுப்பார் பாருங்க. எங்க ஒரே ஒரு விஷயம், 96வது வருஷம், இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, 96வது வருஷம் ரஜினி தான் சிஎம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது. அந்த மாற்றத்திற்கு எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து ரஜினியை நாற்காலியில் உட்கார்ந்து முடிவு பண்றாங்க. அவருக்கு மனசுல ஒரு சின்ன ஒரு ஆசை வருது. வந்தபோது அவர் அரசியல் நமக்கு சரி வராது, அரசியல் தன்னை வந்து முழுசா முழுங்கிடும், இந்த அரசியலுக்கான நேக்கு போக்கு, இந்த சூட்சமம், சிலது வளைஞ்சு கொடுத்து போறது இதெல்லாம் தெரியாது, மேடையில வந்து சூரதங்கா உடைக்கிற மாதிரி பேசுறது தான் நம்முடைய குணம், இதுல போய் நம்ம வேணாம் மாட்டிக்கிட்டோம்னா இதுவாயிடும். ஏன்னா ஏற்கனவே நம்மளை வந்து இன்னும் எவ்வளவுதான் சரி, உங்க ஒரு பிடி வேர்வை ஒரு பிடி தங்க காசுன்னு நம்ம சொன்னாலும் இன்னும் சில பேர் வந்து நம்மளை வந்து கன்னடக்காரன் அப்படின்றாங்க. பெங்களூர் போனா நீ மராத்திக்காரன் அப்படின்ற ஒரு விதத்தெல்லாம் வச்சிருக்காங்க. நாம வந்தோம் சினிமாவுக்கு, சினிமாவோட நம்ம இந்த லைஃபை நம்ம கொண்டாடிட்டு போயிடுவோம். நம்மளை கொண்டாடுறதுக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்கன்னு. ஒருவேளை 96இல் அவர் சிஎம் ஆக அரசியலுக்குள்ள வந்திருந்தார்னா அடுத்த இடத்துக்கு அவர் இடத்துக்கு விஜய் தான் பேசப்பட்டது. விஜய் அப்பதான் வளாரு. உண்மையிலே விஜய் இல்ல அஜித்தும் கூட பேசப்பட்டது வந்து. ஆனா அப்படியே காலம் உல்டாவா மாறி 74 வயசுல அவர் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு வந்து பெரிய ஓப்பனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. விஜய் 50 வயசுக்கு மேல வந்து அரசியலுக்குள்ள கலக்கிட்டு இருக்காப்புல. இதுதாங்க காலமும் சூழ்நிலையும் வந்து. இதை தெரியாம வந்து காக்கா கத்துச்சு, கழுகு கத்துச்சு, விஜய் வந்து ரஜினி திட்டிட்டாரு, ரஜினி வந்து விஜயை திட்டிட்டாரு, மறைமுகமா திட்டிட்டாரு. சோசியல் மீடியா சண்டைகள்லாம் இருக்குது பாருங்க. அவர் ஒரு பக்கம் வந்து ஜெயிலர் 2, அதுக்கப்புறம் என்ன கதை அப்படி போயிட்டு இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா மதுரை மாநாடு, அடுத்து தேர்தல் இதுவு, அரசியல் அறிக்கை, 2026 எலெக்ஷனுக்கு மக்களை சந்திக்கிற பயணம் இப்படி போயிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது தயவு செய்து ரெண்டு பேருக்குமான ஒரு விஷயத்தை பெரிதுபடுத்த வேண்டாம். அவர் ரெண்டு பேருமே நல்ல விதத்தில் இருக்கிறார்கள். இப்ப நம்மளால முடியாத, நம்மளோட இளைய வயசு உள்ள ஒரு 30 வயசு கம்மியா இருக்கு, 25 வயசு கம்மியா இருக்கிற நம்ம தம்பி விஜய் வந்திருக்காரு. அரசுக்குள்ள வாங்க மூப்பனார்லாம் கொண்டு வந்து அப்படி நாற்காலியில உட்கார வச்சாங்க ரஜினிய, வேணாங்கன்ட்டாரு அவர் வந்து. அப்படி இருந்த இடத்துல நாம வந்து இப்ப நம்ம தம்பி நம்ம வந்து அந்த மதுரை மாநாட்டில் விக்கிரவாண்டி மாநாட்டில் இப்படி நிக்கிறாப்லன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். ரஜினி மகிழ்ச்சியா தான் இருக்கும் வந்து. அதுவும் கலைத்துறையிலிருந்து வந்த ஒரு நீங்க அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆகி 50வது வருஷம் இந்த படம் கூலி 50வது வருஷத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க, கொண்டாட போறாங்க. அந்த 50வது வருஷத்தை கொண்டாடுற விதமாக சென்சாரான கூலி படத்துல ஒரு சில நிமிடங்கள் சேர்த்திருக்காங்க. அப்படின் பொழுது இந்த 50 வருஷத்துல ரஜினியை ஒரு மரியாதை பண்ற மாதிரியான ஒரு காட்சி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த காட்சி வந்து தேட்டரை வேற மாதிரியா கலங்கடிக்கும். அந்த அபூர்வ ராகங்கள் நடிக்கும் பொழுது ரஜினி வந்து முதல் படம், அந்த முதல் படம் 74, அந்த முதல் படத்துல விஜய்க்கு 1 வயசு, அஜித்துக்கு என்ன இருக்கும் 3 வயசு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 50 வருஷத்துல எவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்துட்டார் வந்து ரஜினி. இந்த 50 வயசுல அவர் ரிட்டையர்ட் ஆகி போயிருக்கலாம், வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிருக்கலாம், இல்ல மூளையை அப்படியே உட்கார வச்சிருக்கலாம், இல்லைன்னா வந்து அப்பா தாத்தா வேஷம் நடிங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இன்னைக்கும் ஹீரோவா டஃப் கொடுக்குறாரு. நீங்களும் யாரு விஜய் ஆகட்டும் அஜித் ஆகட்டும், நீங்களும் வளர்ந்துட்டீங்க, நீங்களும் ஒரு ஸ்டார் ஆயிட்டீங்க, நீங்களும் ஒரு மாஸ் ஆயிட்டீங்க. ஒருத்தர் தளபதி ஆயிட்டாரு, இன்னொருத்தர் அல்டிமேட் ஆயிட்டாரு, தலை ஆயிட்டாரு. அவர் கார் ரேஸ்ல ஓடிக்கிட்டு இருக்காரு, இவர் அரசியல் பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் சினிமாவில் இன்னியும் டஃப் கொடுக்குற இடத்துல இன்னைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்ல, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல ரஜினி நம்பர் 1ல இருக்காருன்னா இது காட் கிரேஸ் தான். அதை தாண்டி மக்களுக்கு பிடித்தமான ஒரு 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 நபரா அதை ரஜினி நினைச்சிருப்பார். ஒருவேளை நம்ம அரசியலுக்கு போயிருந்தா ஒரு சில வருடங்கள் காணாமல் கூட போயிருக்கலாம். ஒரு தீர்க்க தரிசனம் தான் வந்து காணாமல் போயிருக்கலாம். இல்லைன்னா நம்மளை சூழ்ச்சியில ஏதாவது பண்ணியிருக்கலாம். நமக்கு தெரிஞ்ச தொழில் நடிப்பு வந்தாச்சு. அதை தாண்டி இன்னைக்கு வரைக்கும் 171, 172, 173 கொண்டாடிட்டு இருக்காங்கன்னா அது நமக்கு கிடைச்ச கடவுள் கொடுத்த பெரிய பரிசு.
அதுதான் இப்போ கூலி படத்தை இன்னொரு முக்கியமான விஷயம், ரசிகர்களோடு ரசிகராக உட்கார்ந்து ரஜினி படம் பார்க்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். தாங்குமா தேட்டர் அப்படின்னா ரகசியமா, அது தமிழ்நாட்டிலையா கேரளாவிலையா கர்நாடகாவிலையா கண்டிப்பாக ஒரு மாறு வேஷம் போட்டுன்னு பார்க்க போறாரு. அது அவர் வழக்கமாக அது ரொம்ப காலம் பண்ணிட்டு இருந்தார். அவருடைய நண்பர் ராஜ்பகதூர் கூட சொல்லியிருந்தாரு, ரஜினி ஒரு கெட்டப் போட்டுன்னு வந்து பெங்களூர்ல நடந்து வந்தால் யாருக்குமே தெரியாது. அவர் முன்ன ஒரு 5 அடி போவார், நான் பின்னாடி வருவேன். என்ன பார்க்குறவங்களாம் தலைவர் நல்லா இருக்காரா, ரஜினி சார் நல்லா இருக்கான்னு கேட்டுவேன். எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். அவர் ரொம்ப கேஷுவலாக போய் பெங்களூர்ல போய் உட்காந்து தியேட்டரில் படம் பார்த்துட்டு ஆட்டோவில் வரும். ஆட்டோக்காரர் என்னை பார்த்துட்டு கேட்பாரு, சார் உங்கள் ஃப்ரெண்டு ரஜினி சார் எப்படி சார் இருக்காரு அப்படின்னு கேட்பாரு. எனக்கு சிரிப்பாக வரும். அப்படி ஒரு இது போயிட்டு இருந்தோம். அப்புறம் அவர் உடல்நிலை சரியில்லாம ஆச்சு, போகிறதும் கிடையாது. வந்து ஒரு வேளை தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்க, அடையாளம் தெரிஞ்சு போச்சுன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துருச்சுன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக கூட மாறும். இந்த படத்தை ஃபேன்ஸோட உட்காந்து பார்க்க போறான்ற ஒரு விஷயம் பெரிய கூஸ் பம்ப்ஸ்ங்க. அந்த ஆர்வம் தாங்க வந்து நடிச்சோமா தூக்கி போட்டோமா கையில் காசு வாயில தோசை சம்பளம் வாங்கினோமா போய் ரெஸ்ட் எடுத்துமான்னு இல்லாமல் அந்த படத்துக்கு ப்ரொமோஷன், அந்த படத்துக்கு ஒரு பேச்சு, அந்த படம் சம்மந்தமான விஷயம், அது எப்படி போகுது ஏது, இது எல்லாம் கேட்கறதுக்கு ஒரு நடிகர் ஒன்றும் அவசியமே கிடையாது. அது ரஜினியால் மட்டும்தான் முடியும். கூலி படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் ஆந்திரா தெலுங்கானாவில் இன்னும் ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணால் அவங்க என்னன்னா 5 மணி காட்சி கேட்குறாங்க. அப்படி இருக்கால வார் வந்து வார் 2 4 மணி காட்சி, 5 மணி காட்சி கேட்குறாங்க. 5 மணி கொடுப்பாங்களா 6 மணி கொடுப்பாங்களான்னு தெரியல. அங்கே ஒரு பெரும் கொண்டாட்டம் ரஜினிக்கும் நாகார்ஜுனாக்கும் இருக்குது. இதெல்லாம் மீறி கூலி 2.0வை தாண்டிய ஒரு பெரும் வசூலை கொடுக்குமா என்பதுதான். ஏன்னா 1000 கோடி விட்டுருங்க, அதுதான் ஹையஸ்ட். அதை தாண்டிய ஒரு வசூலை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்கும். காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.